வாழ்க வளமுடன். சிவாய நமவோம். அடியேன் உங்கள் சித்தன் சிவஸ்ரீ ஜெயப்பிரகாசம் பேசுகிறேன். இந்த வருடம் 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 29ஆம் தேதி கும்ப ராசியில் இருக்கின்ற சனி பகவான் மீன ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். மே மாதம் 14ஆம் தேதி ரிஷப ராசியில் இருக்கின்ற குரு பகவான் மிதுன ராசிக்கு பெயர்ச்சி அடைந்து அங்கே ஒரு 5 மாத காலம் இருந்துவிட்டு மீண்டும் அதிசாரமாக அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி கடகராசியில் போய் ஒரு 2 மாத காலம் இருந்துட்டு அங்கிருந்து டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி மீண்டும் வக்ரகதியில் மிதுன ராசியிலே வந்து உட்கார்றார். அதே மாதிரி இந்த ராகு கேது 2 கிரகங்களும் டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி இந்த ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கும், கேது பகவான் கன்னியா லக்னத்திலிருந்து சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சி அடைகிறார்கள். இந்த வருடம் நவ கிரகங்களிலேயே பலம் வாய்ந்த கிரகங்களாக இருக்கக்கூடிய இந்த 4 கிரகங்களும் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறது. இதில் சனி, நிழல் கிரகங்களான ராகு கேதுக்கள் பாவ கிரகங்கள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதே மாதிரி ஜோதிட சாஸ்திரத்தில் ஒரு முழுமையான சுபகிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவானும் இந்த வருடம் தன்னுடைய இருக்கின்ற அந்த ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி அடைஞ்சு மறுபடியும் கடகராசிக்கு போயிட்டு மறுபடியும் மிதுன ராசிக்கு வர்றார். அப்போ 2 முறை இந்த வருடம் இந்த குரு பகவான் பெயர்ச்சி அடைகிறார். இப்போ இந்த 4 கிரகங்களுடைய பெயர்ச்சியினால் சிம்ம ராசிக்கு என்ன மாதிரியான பலன்களை இந்த 4 கிரகங்களும் கொடுக்கும், பாதிப்புகளை கொடுக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவு. பொதுவாக இந்த கிரக பெயர்ச்சிகள் கோச்சார வேதை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பெரிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்தாது. ஒருவருக்கு நடக்கின்ற திசாபுத்திகள் நன்மையான திசாபுத்திகளாக இருந்தால் இந்த கோச்சார வேதைகள், அதாவது இந்த கிரக பெயர்ச்சிகள்லாம் ஒன்றும் பெரிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்தாது.
ஒரு 20% பாதிப்புகளை தசா புத்திகள் சரியில்லை அப்படின்னா இந்த கிரகங்கள் வேலையை பார்க்கும். அப்படி இருக்கும் பொழுது இதுவரையில் 7ஆம் இடத்தில் இருந்த சனி பகவான் இப்போ 8ஆம் இடத்துக்கு போய் அஷ்டம சனியா இந்த சிம்ம ராசிக்கு செயல்பட போகிறார். இந்த மீனராசி என்பது குரு பகவானுடைய வீடு. அப்போ இங்கே பாவ கிரகம் என்று சொல்லக்கூடிய அந்த சனி பகவான் ஒரு சுபத்தன்மை பெறுகிறார். இப்போ அங்கிருந்து இந்த ராகு பகவான் 7ஆம் இடத்துக்கு வர்றார். அப்போ கோச்சார வேதை நடைபெறுகிறது. அப்போ இந்த சிம்ம ராசிக்கு அஷ்டம சனி வேலை செய்யாது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா 2 பாவ கிரகங்கள் 7லும் 8லும் இருக்கும் பொழுது மிகப்பெரிய ஒரு பாதிப்புகளை ஏற்படுத்தாது. இதுதான் கோச்சார வேதை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ சிம்ம ராசிக்கு இதுவரைக்கும் கண்டசனியாக இருந்து பல இன்னல்களை கொடுத்து கொண்டிருந்த இந்த சனி பகவான் 8இல் இருக்கும் பொழுது அஷ்டம சனியாக செயல்படுவாரா, மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்துவாரா, தொழிலை முடக்குவாரா, உறவுகள் பாதிக்குமா அப்படின்னு இந்த சிம்மராசிக்காரங்கள் பயப்பட தேவையே இல்லை. ஏன்னா இங்கே கோச்சார வேதை நடக்கும் பொழுது மிகப்பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தாது அப்படின்னு தான் சொல்லலாம். ஆனால் பணம் கொடுக்கல் வாங்கல், புதிய தொழில் தொடங்காமல் இருக்கிறது நல்லது. ஏற்கனவே செஞ்சுக்கிட்டு இருக்க தொழிலை அப்படியே நிரந்தரமாக செஞ்சுக்கிட்டு இருங்க. வேலை மாற்றத்தை ஏற்படுத்திக்காதீங்க. ஒரு வேலையிலேருந்து இன்னொரு வேலைக்கு அதிக சம்பளம் கொடுக்குறான் அப்படின்னு சொல்லி போகாதீங்க. இப்போ நீங்கள் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கீங்களோ அதை செய்யுங்க. புதிய முயற்சிகளில் ஈடுபடாதீங்க. அதே மாதிரி வாக்குவாதங்களில் ஈடுபடக்கூடாது. அதே மாதிரி ஏதாவது மற்றவங்களுக்கு பிரச்சனை அப்படின்னா அங்கே போய் நீங்கள் மொத ஆளாக நிற்காதீங்க. ஏன்னா அங்கே போய் அடுத்தவங்களுக்கு பிரச்சனை அப்படின்னு நம்ம போய் நல்லது செய்ய போய் அங்கே பார்த்தீங்கன்னா நம்மளே பிரச்சனைக்குரிய ஆளாக மாறி விடுவோம். அப்போ வம்பு வழக்கு பிரச்சனைகள் தானாக வரக்கூடிய ஒரு காலகட்டம். அப்போ நம்ம தான் நிதானித்து எந்த இடத்துக்கு போகலாம், எந்த இடத்துக்கு போகக்கூடாது அப்படின்னு சுய சிந்தனை நமக்கு வேண்டும். சிந்தித்து செயல்படக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா இந்த குரு பகவான் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நன்மையை செய்வார். இது வரைக்கும் 10ஆம் இடத்துல அந்த குரு பகவான் 11ஆம் இடத்துக்கு லாபஸ்தானத்துக்கு வர்றார். அப்போ உங்களுக்கு பல வகையிலும் இந்த குரு பகவானுடைய பார்வை நன்மை செய்யும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ இந்த சிம்ம ராசியிலே கேது வந்து உட்கார்றார். அப்போ ஆன்மீக எண்ணங்கள் உங்களுக்கு வந்து மேலோங்கும். ஜீவ சமாதிகள் வழிபாடுங்க. அப்போ ஜீவ சமாதிகளில் இருக்கக்கூடிய அந்த மகான்களுடைய அருளாசி உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். அதே மாதிரி வாழ்க்கை துணைக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கின்ற ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா குரு பார்வை விழுகிறது. ஏழாம் இடத்திற்கு குரு பார்வை விழுறனால 9ஆம் பார்வையை அந்த குரு பார்ப்பார். அப்போ இந்த வாழ்க்கை துணைக்கு நீங்கள் இப்போ அவங்க உங்கள் வாழ்க்கை துணை வந்து உங்களுடைய மனைவியோ கணவனோ நல்லா படிச்சிருந்து வேலை வாய்ப்புக்கு காத்திருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். அதே மாதிரி உங்களுடைய சகோதர சகோதரிகளுக்கு அவர்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வாழ்க்கையில் முன்னேறக்கூடிய ஒரு சூழ்நிலையை உங்களுடைய அந்த ஜாதகமான அந்த கோச்சார கிரகங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு தான் சொல்லலாம். அதாவது உங்களை சுற்றி இருக்கவங்க முன்னேறுவாங்க. உங்களுடைய வாழ்க்கை நீங்கள் எப்படி இதுவரைக்கும் இருந்தீங்களோ அதிலிருந்து ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த முடியாது. மீண்டும் இந்த 2.5 வருட காலம் இந்த சனி பெயர்ச்சினால் உங்களுக்கு நீங்கள் எப்படி நீங்கள் வந்து அந்த வாழ்க்கையை நடத்திக்கிட்டு இருந்தீங்களோ அப்படியே வந்து சிந்திச்சு நடத்திக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு எதிர்காலம் நல்லதாக இருக்கும் அப்படின்னு தான் சொல்லலாம். ஏன்னா குரு பார்வை நன்மை செய்யும். அதே மாதிரி வெளிநாட்டு வேலைவாய்ப்பு தேடிக்கொண்டிருந்தவர்களுக்கு அதில் சுணக்கம் மீண்டும் ஏற்படும். இப்போ போகக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படாது. அதே மாதிரி மாணவர்கள் படிப்பில் சற்று கவனம் சிதறக்கூடிய ஒரு காலகட்டம். அப்போ ஏன்னா இப்போல்லாம் வந்து மார்ச் மாதம் அரசு தேர்வு எழுதக்கூடிய மாணவர்கள் தயாராகிட்டு இருப்பாங்க. அவர்களுக்கு ஞாபக மறதி ஏற்படும். அதாவது படித்த கல்வி மறக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அப்போ வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா சனிக்கிழமை தோறும் விரதம் இருங்கள். அதாவது விரதம் இருக்க முடியலன்னா கூட நவ கிரகங்களில் இருக்கக்கூடிய அந்த சனி பகவானுக்கு ஒரு விளக்கு போடுங்க, விநாயகருக்கு ஒரு விளக்கு போடுங்க, ஆஞ்சநேயரை வழிபாடு செய்யுங்க. அதே மாதிரி வாழ்க்கையில் கீழ் நிலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு, ஏழைகளுக்கு, அதே மாதிரி ஊனமுற்றவர்களுக்கு, அதாவது மாற்றுத்திறனாளிகள்னு சொல்லுவாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் வந்து உதவி செய்யுங்க. அதே மாதிரி துர்க்கை வழிபாடு, காளி வழிபாடு, ஜீவ சமாதி வழிபாடு, மகான்கள் வழிபாடு, சிவ வழிபாடு, அதே மாதிரி முன்னோர்கள் வழிபாடு செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அதாவது உங்கள் வீட்டில் உங்கள் தாய் தந்தைகள் அவங்கள மதிங்க, அவங்கக்கிட்ட நீங்கள் அடிக்கடி ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டே இருங்க. உங்களுடைய வாழ்க்கை மேன்மை பெறும். வாழ்க வளமுடன். இந்த 4 கிரகங்களும் உங்களுக்கு நன்மையை செய்யட்டும். எல்லாம் நிறைவாகட்டும். சகல ஐஸ்வர்யங்களும் உங்களுக்கு கிடைக்கட்டும். என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் sivasribala அப்படிங்கிற என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறக்காமல் அழுத்துங்க. வாழ்க வளமுடன். ஓம் நற்பவி.